ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவதால் நம்மிடத்துல பணம், காசு, சொத்துகள் சேராதுங்க. நாம் பயன்படுத்தும் ஐஸ்வர்யங்கள் அனைத்தும், அதாவது பணம், தங்கம், வீடு, நிலம், அனைத்து விதமான செல்வங்களுக்கும் மகாலட்சுமி தாய்க்கு தாங்க சொந்தமானது. நாம் கடுமையாக உழைப்பதன் மூலமே இந்த செல்வங்களை எல்லாம் நம்ம அடைய முடியுங்க. இருந்தாலும் சில நபர்கள் வருடம் முழுவதும் நன்கு அயராது உழைத்து கொண்டே தான் இருப்பார்கள். ஆனாலும் அவர்களிடம் பணமும் சேராது, செல்வங்களும் சேராது. அவர்கள் சம்பாதிக்கும் பணமும் அவர்களுடைய கைகளிலும் தங்காதுங்க. ஏன் இவ்வாறு நடக்கிறது என்பதையும் அதற்கான காரணத்தையும் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நாம் சம்பாதிக்கும் பணம், சொத்து, சுகங்கள் நம்மிடம் நிலையாக இருப்பதற்கு மகாலட்சுமியோட அருள் தேவைங்க. ஆனால் மகாலட்சுமியும் ஓரிடத்தில் நிலையாக இருக்க மாட்டார்கள். அதுபோலதான் இந்த பணமும் செல்வங்களும் ஓரிடத்தில் நிலையாக இருக்காதுங்க. இன்று உங்கள் கையில் இருக்கும், நாளை வேறொரு கையில் இருக்குங்க. இப்படி நிலையில்லாத இந்த சொத்து சுகங்களை நம்மிடையே தக்க வைத்துக் கொள்வதற்காக நமக்கு பிராப்தம் தேவைப்படுங்க. இந்த பிராப்தத்தை நமக்கு தரக்கூடியது மகாலட்சுமியோட அருள் மட்டும்தாங்க. ஒருவர் மற்றொருவரிடம் பேசும்போது நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி நல்ல விதமாக பேசணுங்க. அதை விட்டுவிட்டு தகாத வார்த்தைகளை அவர்கள் பேசும் பொழுது, இழிவாக பேசும் பொழுதும் அவர்களிடம் இருக்கும் பணம் செலவாகி கொண்டே இருக்குங்க. என்னதான் அளவுக்கு அதிகமாக சம்பாதித்தாலும் அதற்கு ஏற்ப அதிகமாக செலவுகளும் வந்து கொண்டே தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட நபர்களுக்கு இருக்கும் நண்பர்களுக்குள்ளேயே மறைமுகமான சில சூழ்ச்சிக்காரர்கள், எதிரிகளும் இருப்பார்கள்ங்க. அவர்களே நம்மளோட அழிவிற்கும் காரணமாக இருப்பாங்கங்க. அதனால ஒருவர் மற்றவரை பார்த்து சனியம் பிடித்தவனே என்று பேசக்கூடாதுங்க. இது போன்று நீங்கள் பேசும் பொழுது சனி பகவான் உங்களை ஆட்கொள்வார். இதன் மூலம் சனி பகவானின் சாபத்திற்கும் நீங்கள் ஆளாக வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. அதே போன்று அடுத்தவர்களை நீங்கள் மூதேவி அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. ஏனென்றால் மூதேவி என்பது ஒரு பாவத்திற்குரிய வார்த்தையாகுங்க. மேலும் இது தரித்திரத்தை குறிக்கும். எனவே இது போன்ற வார்த்தைகளை நாம் பேசும் பொழுதும் உபயோகப்படுத்தக்கூடாதுங்க. அம்மாக்கள் அவர்களது குழந்தைகளை நீ எல்லாம் உருப்படவே மாட்ட என்று சபிக்கக்கூடாதுங்க. மேலும் ஐயையோ என்ற வார்த்தையும் அடிக்கடி பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏனென்றால் ஐயோ என்பது யமதர்மனின் மனைவியை குறிக்கும் சொல். இதை நாம் அடிக்கடி கூறும் பொழுது நமக்கு சாவு குறித்த பயம் தெரியுங்க. மேலும் எதிர்காலத்தை நினைத்து நாம் பயப்பட ஆரம்பித்து விடுவோங்க. அதனால நீங்க பேசும் வார்த்தைகளை கவனத்தோட நீங்க பேசணுங்க. இது போன்று ஒழுக்கான வார்த்தைகளை பயன்படுத்தி அடுத்தவர்களை பாதிக்காத வண்ணம் நல்லபடியாக பேசினால் உங்களுக்கு பிராப்தம் கிடைக்குங்க. அதன் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கும் பணம், காசு, சொத்து, சுகங்கள் அனைத்தும் உங்களுடைய நிலையாக இருக்குங்க. அதனால் இதுக்கு மேலே நாமளும் மற்றவங்க யாரையும் தகாத வார்த்தைகளில் தெரியாமல் கூட நம்ம பயன்படுத்தி பேசக்கூடாதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.